இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் விஜய பிரபாகரன் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் கண்ணில் கண்ணை கட்டுதே என்று புலம்பி பெரும் தொகையை இளம் தலைவரின் உத்தரவின் பேரில் மாணிக் தாகூர் அங்கு இறக்கி கொண்டிருக்கின்றார் என்று நேற்று ஒரு பதிவில் பார்த்தோம் நண்பர்களே. இதோ இன்று அதற்கான ஆதாரம். காலையில் எழுந்தவுடனே ஒரு அரசு அதிகாரி நம்முடைய வீடியோ பார்த்துவிட்டு கூப்பிட்டு கண்கலங்கி, ஐயா நீங்கள் சொல்வது 100% உண்மை, எப்படி கணித்து சொன்னீர்கள் என்று தெரியவில்லை. கணித்து சொல்லவில்லை, விருதுநகரில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அதே கட்சியை சேர்ந்த ஒரு பெரும் தலைவர், நம்ம மேலுள்ள அக்கறையின் மேல் நம்முடைய பயணிக்கும் ஒரு நண்பர், மாஸ்டர் உங்களுக்கு தெரியாத மாஸ்டர், இங்கே கிட்டத்தட்ட 100 சீக்கு மேலே இறங்கிடுச்சு, களத்தில் இறங்கிடுச்சு, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க, நீங்கள் அலாட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லியிருந்தார்கள். சரி, நம்ம ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பூடகமாக அதை பேசியிருந்தேன் பதிவில். விஜயபிரபாகரன் வெற்றியை தடுப்பதற்காக எந்த விதத்தில் வேணாலும் தண்ணி குடிக்க தயாராகிவிட்டார் மாணிக் தாகூர் மற்றும் ஒரு முக்கியமான கட்சியின் இளைஞ தலைவர். எப்படியாவது விஜயபிரபாகரனை தோல்வியடைய வேண்டும் என்பதற்காக எவ்வளோ கோடி வேணாலும் பணம் இறக்க தயாராகிவிட்டார்கள். ஆகவே கட்சிக்காரர்களும் கூட்டணி கட்சிக்காரர்களும் மிகவும் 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 கவனத்துடனும் 24 மணி நேரம் விழிப்புணர்வோடு இருந்து அதை தடுக்க வேண்டும் என்பதே என்ற கோரிக்கை. அது எல்லாம் மீறி போயிடுச்சு. அவங்க பக்கா பிளான் பண்ணிவிட்டு ஏன் மாணிக் தாகூர் வந்து பிரச்சாரத்தில் பெருசாக வந்து கவனம் செலுத்தலை அப்படின்னா கடைசி நேரத்தில் பணத்தை கொடுத்து சமாளித்து விடலாம் என்பதற்கு இது வந்து காங்கிரஸ்காரர்களின் தேர்தல் அறிக்கை என்பது தேர்தல் அறிக்கையில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து இந்த மாதிரி தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கோம், இது மாதிரி எங்கள் திட்டங்களை சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு பேப்பர்ஸை கொடுத்து தானே கவனிச்சிருப்பீங்க. இதில் கவனிங்க, இதுதான் இப்பொழுது டோக்கனாக விருதுநகர் ஃபுல்லாக பரவி கொண்டு இருக்கின்றது. இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி அப்படிங்கிற ஒரு பேர் போட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் நம்பர் வந்து 1,11,93,023 அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. 11 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. டோக்கனுடைய வேலை வந்து 11 லட்சமாவது டோக்கன் இது வந்து என் கையில் இருக்கிறது. கீழே பேரை கொடுத்துருக்காங்க. இந்த டோக்கனை கொடுக்கும்போதே கூட 500 1000 என்ற பணத்தை வைத்து கொடுத்து விட்டு எலெக்ஷன் முடிஞ்சிட்டு மாணிக் தாகூர் ஜெயிக்க வைத்து விட்டிருக்கின்றால் இந்த பேர் கீழே நாங்கள் சில விஷயங்களுக்காக அவங்களுடைய அட்ரஸே இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணிட்டோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டோக்கன் நம்பர் கொடுத்து நீங்கள் மாணிக்க தாகூர் ஓட்டு போட்டுவிட்டு அவரை ஜெயிக்க வைத்து விட்டுண்டால் இந்த டோக்கனை கொண்டாந்து எங்களிடம் கொடுத்து 1 லட்சம் ரூபாய் எங்களிடம் வாங்கிக் கொள்ளலாம் என்ற பொய்யான வாக்குறுதியை விருதுநகர் முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு விட்டது. டோக்கனின் புதிய வடிவம், புதிய யுக்தி, அவருடைய எலெக்ஷன் வாக்குறுதியே டோக்கனாக பயன்படுத்தி அதை வந்து டோக்கனாக பயன்படுத்தி அவர்கள் விருதுநகர் முழுவதும் விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. இது வந்து விருதுநகரிலிருந்து காலையில் கதறிக்கொண்டு கண்ணீர் விட்டுக்கொண்டு ஒரு அரசு அதிகாரி, பெயரை வெளியில் சொல்லிட வேண்டாம், எங்கள்கிட்ட அவர் பேசின ரெக்கார்ட் அப்படிங்கிறத கூட நாங்கள் வெளியில் நாகரிகம் கருதி அவர் சொல்லும் போதே, சார் எங்கள் ரெக்கார்டிங் அடி எதுவும் போட்டுறாதீங்க சார், இது வந்து சீக்ரெட் சார், இருந்தாலும் என் மனசு கேட்கல சார், நான் முக்கியமான உயர் பொறுப்பில் இருக்கேன் சார், எலெக்ஷன் டியூட்டி பார்த்துட்டு இருக்க முக்கியமான பொறுப்பில் இருக்கேன் சார், இது வந்து எங்கள் தொகுதியில் இந்த தொகுதி உட்பட வார்டு உட்பட எந்த இடத்தில் அது விநியோகிக்கப்பட்டது உட்பட அவர் சொல்லியிருந்தார். அதை தாண்டி நல்லவர் ஜெயிக்க வேண்டும், கேப்டனை நாங்கள் கடவுளாக பார்த்தோம், நான் கேப்டனோட அனுதாபி சார், இவ்வளோ தம்பி வந்து இவ்வளோ தீவிரமாக இந்த சின்ன வயசில் கிளைகள் தோறும் வீடுகள் தோறும் வீதிகள் தோறும் இறங்கி இவ்வளோ பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார், அவருடைய பிரச்சாரம் வீண் போடக்கூடாது, இந்த மக்களை முட்டாளாக்குவதற்காக 20 ரூபா நோட்டு டோக்கன் 10 ரூபா நோட்டு டோக்கன்கிற மாதிரி இப்பொழுது வந்து தேர்தல் வாக்குறுதி டோக்கன், தேர்தல் வாக்குறுதியை வந்து நோட்டீஸாக அடித்து, நீங்கள் எங்கேயாவது தேர்தல் வாக்குறுதி நோட்டீஸ் கொடுத்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, அதில் வந்து பெயரை போட்டு பெயர் கீழே முத்துலட்சுமிங்கிற பெயர் இருக்குது, டோக்கன் நம்பர் போட்டு விநியோகித்து பார்த்துருக்கின்றா. இதுதான் நவீன யுத்தி. மாணிக் தாகூர் காங்கிரஸ்காரர்கள் திமுக கூட்டணி பயன்படுத்தும் நவீன யுத்தி. இந்த யுத்தியை பயன்படுத்தி விஜயபிரபாகரன் வெற்றியை தடுவதற்காக 11 லட்சம் டோக்கன் 500 1000 ரூபா நோட்டோடு விநியோகிக்கப்பட்டுள்ளது. ஆகவே விருதுநகர் மக்களே, இந்த தடவை நீங்கள் பணத்திற்கு விலை போகிறீர்கள் என்றால் எப்படியாச்சும் இதை வந்து சிந்தித்து பாருங்கள். 1 லட்ச ரூபா ஒரு ஓட்டுக்கு கொடுக்க முடியுமா? 11 லட்சம் டோக்கனுக்கு 1 லட்ச ரூபா எங்கே போய் நிற்கும்? இப்போ ஏதோ 500 500 200 1000 அப்படின்னு உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு ஆசை காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இதை தூக்கிட்டு போனீங்கன்னாக்கா அவர் போய் டெல்லியில் உட்காந்துருவார். அவர் போய் வந்து இல்லை ஏதோ ஒரு தெலுங்கானா இல்லை வந்து ஏதோ ஒரு மாநிலத்துக்கு வந்து பொறுப்பாளராக போய் வந்திருக்கு. அவருடைய ஆஃபீஸை போய் திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகவே தினகரனுடைய யுக்தி இதை நவீனப்படுத்தி இன்று வந்து டோக்கனை வந்து தேர்தல் வாக்குறுதி நோட்டீஸில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதிமுக தேமுதிக தொண்டர்கள், அதிமுக தேமுதிக கூட்டணி கட்சி நண்பர்கள் இந்த 4 நாட்களில் மீதம் இருக்கும் 4 நாட்களில் தீவிரமான களப்பணியாற்றி இந்த விநியோகத்தை தடுத்து இதை என்ன எனக்கு ஒன்றும் புரியலை. தேர்தல் அதிகாரி சும்மா வியாபாரிகள் கொண்டு போகிறது, பிஸ்னஸ்மேன்ஸ் கொண்டு போகிற 10,000 20,000 பிடிச்சிட்டாங்க. நூறுக்கணக்கான கோடி, நூற்றுக்கணக்கான கோடிகள் பணங்கள் வந்து இறங்கி கொண்டு இருக்கின்றது. சும்மா ஒரு 4 கோடி 3 கோடி பிடிச்சிட்டுன்னு கணக்கை காமிச்சிட்டு இன்றைக்கி எத்தனையோ ஆயிரம் கோடி கணக்கில்லாமல் விருதுநகரில் இறங்கி கொண்டிருக்கின்றது. அதை கவனிக்காமல் இந்த தேர்தல் அதிகாரி என்ன தூங்கி கொண்டிருக்கின்றது, தேர்தல் பறக்கும் படை என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் புரியலை நண்பர்களே. விருதுநகரிலிருந்து இந்த முக்கியமான அரசு அதிகாரி கொடுத்த தகவல் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நண்பர்கள் இன்றைக்கி புதிய தலைமுறை சேனலில் கூட இந்த 1 லட்ச ரூபா டோக்கன் விஷயம் வந்து வெளியில் வந்துருச்சு. இதுக்கு அதிகாலையிலே எங்களுக்கு வந்து விட்டது. இருந்தாலும் நம்மளை எடுத்து பேசக்கூடாதுன்னு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு பேசணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நண்பர்களே. ஆகவே 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட டோக்கன்கள் தேர்தல் வாக்குறுதியின் பேரிலேயே பரவ செய்து விட்டது. டோக்கன் கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த பேப்பரோட 1000 ரூபா 500 ரூபா அப்படின்னு எல்லாரும் கொடுக்கப்பட்டு விட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் கீழே பெயர், இந்த டோக்கனில் முத்துலட்சுமி, எந்த ஊர் எந்த வார்டுன்னு நான் சொல்ல விரும்பல, கீழே அட்ரஸோடு இருந்துச்சு. நாங்கள் அவங்களுடைய பாதுகாப்பு கருதி கீழே அதை கட் பண்ணிட்டோம். இந்த பேப்பர் எங்கள் இந்த டோக்கன் இது மாதிரி பல நண்பர்கள் விருதுநகர்லேருந்து எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள் நண்பர்களே. ஆகவே தேர்தல் பறக்கும் படை, தேர்தல் ஆணையம் உடனடியாக விருதுநகரில் கவனம் செலுத்தி மாணிக்க தாகூர் விநியோகிக்கும் பண பட்டுவாடாவை உடனடி தடுக்க வேண்டும். இதை ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல் அனைத்து நண்பர்களும் ஓட்டு, என் ஓட்டு விற்பனைக்கு அல்ல, இந்த 1000 500க்கு நம்பி நீங்கள் ஓட்டை போட்டீர்கள் என்றால் வந்து 5 வருடம் இல்லை 50 வருடம் ஆனாலும் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாத நண்பர்களே. அதனால தான் செய்கிற ஊழல்கள்லாம் செய்கிற அது அட்டூழியங்கள்லாம் செய்கிற கோயில்கள் இடிப்பேன், குமரிகள் எடுப்பேன், என்னென்னமோ அட்டகாசமான விஷயங்கள்லாம் செய்துவிட்டு இருந்தும் நாங்கள் எப்படி ஜெயிப்பது, இந்த ஜெயிக்கிற டெக்னிக் எங்களுக்கு தெரியும் எல்லா தலைவர்களும் சவால் விடுகிறார்கள். இந்த வாட்டி விருதுநகர் மக்களை ஏமாந்து விடாதீர்கள். இப்பொழுது பொய்யான வாக்குறுதிகளை உங்கள்கிட்ட இப்போ வந்து சில்லற 500 1000 ரூபா காசுக்கு ஏமாந்து பின்னாடி எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த பேப்பர் எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த பேப்பர் எடுத்துகிட்டு போய் மாணிக் தாக்கூர்ட்ட கொடுத்தாக்கா அவர் 1 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்துருவார், இந்த திட்டத்தில் தான் கொடுத்துருவேன் அப்படின்னு வாக்குறுதி, எலெக்ஷன் வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து எப்போ நடக்கும் ஏது நடக்குங்கள தெரியாது. ஆனால் 1 லட்ச ரூபா கொடுக்கப்படும், 1 லட்ச ரூபா கொடுக்கப்படும், 1 லட்ச ரூபா கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். எலெக்ஷன் முடிஞ்சு மாணிக் தாக்கூர் ஜெயிச்சோன்னா அன்னைக்கு 19ஆம் தேதி அறிவிச்சோன்னா 20ஆம் தேதியிலேருந்து பணப்பட்டுவாடா நடக்குங்கிற பேதியை சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். நண்பர்களே, ஏமாந்து விடாதீர்கள். விருதுநகர் மக்களை ஏமாந்து இருந்து விடாதீர்கள். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். ஒரு உத்தமரை, ஒரு கரைப்பிடியாத கைக்கு சொந்தக்காரரை, ஒரு உன்னதமானவரை, ஒரு நேர்மையானவரை, இந்திய அரசால் சிறந்த குடிமகன் என்று அறிவிக்கப்பட்ட விஜயகாந்தின் மகன் கேப்டன் பிரபாகரன், இளைய பிரபாகரன், கேப்டன் விஜய பிரபாகரனுக்கு வாக்களித்து விருதுநகர் மக்களை வெற்றி பெறச் செய்வீர்கள். விருதுநகர் மக்களை விஜய பிரபாகரன் வெற்றி செய்வதன் மூலம் நீங்கள் வென்றதாக அர்த்தம். விஜய பிரபாகரன் எம்பியில் நீங்கள் அனைவரும் மக்கள் பிரதிநிதியாக இருந்து உரிமையோடு உங்களில் உருவான உங்களுக்காக உருளுக்கு காத்து கொண்டிருக்கிறார். பணத்திற்காக உங்களை ஓட்டை ஏமாத விற்காதீர்கள். பணத்துக்காக உங்களுக்கு உங்களுடைய வாக்கை விற்காதீர்கள். பணத்துக்காக உங்களுடைய வாக்கை விற்காதீர்கள் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, இது போன்று இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் விருதுநகரிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய நிறைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்களும் நண்பர்களும் அரசு அதிகாரிகளும் உளவுத்துறை நண்பர்களும் நிறைய தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் 2-3 நாளுக்கு அதை பற்றிய பதிவுகளை பதிவிடும் நண்பர்களை, இன்றளவு விழிப்புணர்வாக இருங்கள், இன்றளவுக்கும் விழிப்புணர்வாக இருங்கள். விஜயபிரபாகரன் வெற்றியை விஜயகாந்துடைய சமாதியில் சமர்ப்பியுங்கள் என்ற கோரிக்கையை உங்களிடம் வைத்துக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி. இது போன்று சுவையான பல அற்புதமான தகவல்களை பகிர நம்முடைய AMIRTHAHARA சேனலை பாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.